வணக்கம் Madurai, நான் உங்கள் பூர்ணி. இன்றைக்கி நம்ம ஐம்பொன் கம்மல்கள் பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் 2. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஐம்பொன் கம்மல்கள் பற்றி. இது வந்து பார்ட் 2 வீடியோ. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து 100லேருந்து 300 தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் டிசைன், ரொம்பவே அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கீழே ஒரு பெரிய மாங்காய் மாதிரி வச்சு ஒயிட் ஸ்டோன் பிங்க் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஐம்பொன் வந்து உங்களுக்கு ரொம்ப கருக்காது, இன்னொன்று புண்ணும் ஆகாது ரொம்ப. இது பார்த்திங்கன்னா மேலே பிங்க் வச்சு கீழே ஒரு பேர்ல் மாதிரி வச்சு ரொம்ப அழகான ஒரு Jhumka. ஸோ இது வந்து 3 months வந்து உங்களுக்கு கேரண்டி உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா green stone, pink stone, கீழே அப்புறம் ஒரு ரெட் கலர் பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சுடிக்கு நம்ம வியர் பண்ணிக்கலாம், சாரீக்கு வியர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு வகையான Jhumka, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பிங்க் ஸ்டோன், க்ரீன் ஸ்டோன் இந்த மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து 100லேருந்து 300க்குள்ளே தான் உங்களுக்கு. இன்னும் நான் காமிக்கிறது வந்து கம்மி தான், இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப க்ரீன் அண்ட் பிங்க் ஸ்டோன் வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்தது. ஸோ நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். வந்து பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ஒரு எனாமல் வச்ச மாதிரியான ஒரு Jhumkas, பார்த்து அப்படியே Gold மாதிரியே இருக்குது உங்களுக்கு. ஸோ வியர் பண்ணவும் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது. ரியல் Gold மாதிரியே இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு ஐம்பொன் வந்து ஒன்றும் செய்யாது, உங்களுக்கு புண்ணாக்காது, கொஞ்சம் ரொம்ப நாள் வரைக்கும் உழைக்கும் உங்களுக்கு. ஸோ எல்லா டிசைனுமே ரொம்பவே அழகாக இருந்தது. இதில் நிறைய Jhumkas இருக்குது, நிறைய கம்மல்களும் இருக்குது. ஆல்ரெடி நான் காமிச்சல, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யூனிக்காக அழகாக இருந்தது. இது வந்து சாரீ, சுடி எல்லாத்துக்குமே வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் இன்னொன்று என்னென்னா, இது நான் காமிக்கிறது கம்மி தான். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், நிறையா இருக்கும். ஸோ இது ஒரு வகையான Kammal நான் சொன்னேன், அப்போ ஏற்கனவே காமிச்சது தான், கொஞ்சம் நல்லா கிளியராக காமிக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு மறுபடியும் நான் காமிக்கிறேன். ஸோ நிறைய கம்மல்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய எடுக்கும் போது அவங்க கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா மேலே ஒரு இது Kammal மாதிரி வச்சு கீழே முன்னாடி இதுதான் ரொம்ப ஃபேமஸ். இப்போயும் நிறைய பேர் போடுறாங்க இந்த மாதிரியானது.
இது பார்த்திங்கன்னா ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த Jhumkas. அப்படியே ரியல் Gold மாதிரி. இதே மாதிரி Gold Stud வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் இதே மாதிரியான ஒரு இது இருக்குது. இது ஐம்பொன், அது வந்து Gold, ரெண்டுமே டிட்டோ ஒரே மாதிரியே இருக்குது. ஸோ என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இது ஒரு வகையான ஸ்டெட்டு, கோல்டன் Stud மாதிரி கீழே வந்து பீட்ஸ் மாதிரி வச்சு கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ எல்லாமே அழகான கம்மல்கள் தான். இது ஒரு Kammal. இது ஃபுல்லாக வந்து பிங்க் ஸ்டோன் வச்ச மாதிரி கீழே ஒரு தொங்குற மாதிரியான ஒரு அழகான Jhumkas. இது எல்லாம் Jhumkas வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக எல்லா கேர்ள்ஸுக்குமே வந்து ஜம்காஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அது நம்ம வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் கூட சொல்லலாம் Jhumkas. இதில் இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான Jhumkas பாருங்கள். ஒரு மேலே ஒரு லேயர் மாதிரி, அதுக்கடுத்து ஒரு குட்டி லேயர் மாதிரி Jhumkas வச்சு கீழே ஒரு பால் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு பிங்க் ஸ்டோன் வச்சு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது ரொம்பவே அழகாக இருந்தது. தென் இது ஒரு வகையான Kammal, கோல்டன் மாதிரியானது, கீழே தொங்குற மாதிரி எனாமல் வச்சு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Gold மாதிரியே தெரியுது. ஸோ எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ இது நார்மலாக நம்ம காலேஜுக்கு யூஸ் பண்ணலாம், வெளியில் எங்கே போனாலும் யூஸ் பண்ணலாம். நான் இந்த மாங்காய் ஸ்டெட்டுமே நான் ஏற்கனவே காமிச்சேன், கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியணுங்கிறதுக்காக திரும்ப காமிக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. போட்டால் எதுவுமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு பூ மாதிரி வச்சு கீழே ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சு கீழே பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது இந்த Stud. வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே Gold மாதிரியே இருக்குது. ஸோ எல்லாமே பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக. தென் இது ஒரு வகையான Stud, ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது. கீழே வந்து பீட்ஸ் மாதிரி குட்டி குட்டி பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. தென் இதுவும் ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு கோல்டன் கலரில் கீழே ஒரு 3 லேயராக பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லாமே வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதுவுமே அழகாக இருக்குது. அந்த ஒரு மாங்காய் டிசைன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் இது வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் மேலே அழகாக இருக்குது. மேலே வந்து ஒரு க்ரீன், கீழே வந்து ஒயிட் அண்ட் பிங்க் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ ஏதாவது ஃபங்க்ஷன் போடணுன்னா நம்ம இந்த மாதிரி போடலாம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ட்ரெண்டியாக காலேஜ் போகிற கேர்ள்ஸ்லாம் வந்து இந்த மாதிரிலாம் போடலாம். வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும்.
எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பூ மாதிரி, மேலே ஒரு பூ, கீழே ஒரு ஃப்ளவர் பட்டு கீழே கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே வியர் பண்ணால் அழகாக இருக்குங்க. பார்க்குறத விட நமக்கு வியர் பண்ணால் ரொம்பவே அழகும். எனக்கு பீகாக்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு பீகாக் ஸ்டைலில் ரொம்பவே அழகான ஒரு Jhumka. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு Jhumkas ரொம்ப பிடிக்கும். தென் பீகாக் ஸ்டைலில் இருக்க கம்மல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். தென் அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி, பிங்க் க்ரீன் ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி ரொம்பவே அழகான ஒரு Kammal. எல்லாமே அழகாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு Kammal. கீழே கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் காமிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித் ஸ்டோனோட இருக்கக்கூடிய ஐம்பொன் கம்மல்கள். இது வந்து வித்தவுட் ஸ்டோனோட இருக்கக்கூடிய கம்மல்கள். ஸோ இது மொதல் காமிச்சதுலேயே அதுலேயே இன்னொரு ஒரு மாடல், கீழே கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ எல்லாமே வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். தென் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பார்க்க வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ட்ரெண்டியான ஒரு Kammal. ஸோ இதுவுமே வந்து வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். தென் அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கோபுரம், கோயில் கோபுரம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரியான ஒரு ஸ்டைலில் ரொம்பவே அழகாக இருந்தது இந்த Kammal. பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக, Gold மாதிரியே, ரியல் Gold மாதிரியே ரொம்பவே அழகாக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 100 to 300க்குள்ளே தான். தென் வந்து நீங்கள் நிறையா எடுக்கும் போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஒரு வகையான Kammal, கீழே கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ எல்லாமே வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். தென் பார்த்திங்கன்னா இது ஒரு மேலே ஒரு ஃப்ளாரல் வச்சு கீழே ஒரு 3 லேயர்ஸாக வந்து தொங்குற மாதிரி கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில்.
தென் பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் வந்து ஒரு Kammal டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கீழே பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ எல்லாமே வியர் பண்ணும்போது தான் உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம வியர் பண்ணி பார்க்கும்போது ஓ சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது மொதல் நான் காமிச்சதில் அதிலே ஒரு சின்னதாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நார்மல் யூஸ்க்கு நம்ம வியர் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு வகையான டிசைன், ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. பட்டர்ஃப்ளை மாதிரி வச்சு கீழே பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எல்லாமே வந்து வித்தவுட் ஸ்டோன். தென் இது பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான ஸ்டைல், ரொம்பவே அழகாக இருக்குது. கீழே கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தென் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் மேலே ஒரு டைமண்ட் ஷேப், கீழே வந்து ஒரு 2 லேயரில் கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது சுடிக்கெல்லாம் வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ காலேஜ் போகிற கேர்ள்ஸ்லாம் வந்து இது மாதிரி போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். யார் வேணால் யூஸ் பண்ணலாம், காலேஜ் கேர்ள்ஸ் தான் இல்லை, ஈவன் யார் வேணாலுமே அதை யூஸ் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லாமே வந்து ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய கம்மல்கள் தான். ஸோ இது நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்தோம் இல்லையா, கோபுரம் மாதிரி, அதில் இது இன்னொரு வகையான ஒரு ஸ்டைலில் ரொம்பவே அழகான ஒரு Kammal, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஸோ எல்லாமே வந்து 100 to 300க்குள்ளே தான் உங்களுக்கு 3 months guarantee உண்டு. தென் இது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெண்டியாக இருக்குது பாருங்களேன், மாங்காய் மாதிரியான ஒரு டிசைன், உள்ளேருந்து ஒரு 3 லேயர்ஸ் தொங்குற மாதிரி, மேலே ஒரு ஃப்ளாரல் டிசைன் மாதிரி வச்சு ஒரு யுனிக்காக ரொம்பவே அழகாக இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த Kammal. ஸோ இதெல்லாம் வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பார்க்கவே எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து ரொம்ப ரீசனபிளான ரேட் தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் கீழே பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே ஃபங்க்ஷன்லாம் போட்டோம்னா நமக்கு கிராண்டாக தெரியும். ஓ கொஞ்சம் பெருசாக போட்டிருக்க மாதிரியான ஒரு லுக் தெரியும். எல்லாமே ரொம்ப அழகான கம்மல்கள். ஸோ இது நம்ம மொதல் காமிச்சோம் இல்லையா, அதில் இது இன்னொரு வகையான ஃபஸ்ட் காமிச்சோம் இல்லையா, அதில் இன்னொரு ஒரு டிசைன். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது ஒரு வகையான டிசைன், ஒரு கர்வ் மாதிரி வந்து கீழே வந்து கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகான ஒரு Kammal. ஸோ எது எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 to 300 மட்டும்தான்.
இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் மேலே வந்து ஒரு ரவுண்ட் மாதிரி, கீழே வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கீழே வந்து பீட்ஸ் மாதிரி வச்சு தொங்குற மாதிரியான ஒரு அழகான ஒரு Kammal. இது ஒரு ட்ரெண்டியான Kammal. ஸோ எல்லாமே வந்து வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது ஒரு வகையான Kammal, ரொம்பவே அழகாக இருந்தது. லீஃப் மாதிரியான ஒரு டிசைனில் கீழே கோல்டன் பீட்ஸ் மாதிரி குட்டி குட்டி பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருந்தது. தென் இது ஒரு சிம்பிளாக நீட்டாக அழகாக, நிறைய பேருக்கு சிம்பிளாக இருக்கணும், எனக்கு கிராண்டாக வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சிம்பிளாக இது வந்து டெய்லி யூஸ்க்கு வந்து நம்ம வியர் பண்ணலாம் தாராளமாக. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம சொன்னோம்ல அந்த இதுலேயே ஒரு இன்னொரு வகையான ஒரு டிசைன் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம வியர் பண்ணும்போது தான் அது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு Kammal பிடிக்காதுன்னு நினச்சிருப்போம், அதை நம்ம வியர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். Thank you so much for வாட்சிங்.